ராசிபுரம் அருகே உரிய ஆவணம் இல்லாமல் கொண்டு சென்ற ரூபாய் 2.80 லட்சம் பணம் பறிமுதல். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த வெற்றி விகாஸ் பள்ளி அருகே தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அப்போது தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தில் இருந்து நாமக்கல் மாவட்டம் பெருமாள் கோவில்மேடு பகுதிக்கு சென்ற மூட்டை ஏற்றி வரும் வாகனத்தை தேர்தல் பறக்கும் படை அதிகாரி ஆனந்த் தலைமையிலான காவல்துறையைச் சேர்ந்த சந்திரசேகரன், கவிதா குழுவினர் சோதனை செய்தனர். அப்போது உரிய ஆவணம் இல்லாத ரூபாய் 1.80 லட்சம் பணத்தை பறிமுதல் செய்தனர். அதேபோல் அதே பகுதியில் நடந்த ஆய்வில் கர்நாடக மாநிலம் பெங்களூரில் இருந்து கொடைக்கானலுக்கு பட்டாணி வாங்கி வியாபாரம் செய்ய சென்ற வாகனத்தை சஞ்சீவன் தலைமையிலான தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள், காவல்துறையினர் கார்த்திகேயன், பாலசுப்பிரமணியம் ஆகியோர் சோதனை செய்தனர். அப்போது உரிய ஆவணம் இல்லாமல் கொண்டு சென்ற ரூபாய் 1 லட்சம் பணத்தை பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணம் மற்றும் வாகனம் ராசிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் ஒப்படைக்கப்பட்டு ராசிபுரம் கருவூலத்தில் சேர்க்கப்பட்டது.
சார் சொல்லல விடுங்க.
இல்லை சார், 100 இருக்கு. ஏன்னா 100 இருக்கு. 100 100 இருக்கு. ம்.
9025809119 sir. இது யாரு தெரியல.
இல்லைங்க இல்லைங்க.
Sir, K Kavitha.
இது எழுதவே தேவையில்லைங்க சார்.
இல்லை, இது கம்ப்ளைண்ட் தானே?
கம்ப்ளைண்ட் கிடையாது இல்லைங்க சார்.
கம்ப்ளைண்ட் தானே இது?
நம்மளே தானே சார் பிடிக்கும். நம்மளே.
அது ஒன்றும் கிடையாது சார்.
இந்த புக்கை விட்டுட்டு அதை எடுத்துட்டுனா
சார்.
அந்த ப்ராசஸ்லாம் சர்வீஸ் செக்ஷன் டீம் அவங்க தான் சொல்லுவாங்க.
இந்த ஃபார்ம்
உடனே
சார்.
சார், இது.